யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறவங்களுக்கு தொழில் தடை எதுக்காக நடக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். தொழில் தடை எல்லாருக்கும் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்து, அதாவது உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் சனி அமர்ந்திருக்க இடத்த பார்த்துக்கோங்க. சனி நீசம் பெறாமல் இருக்கா அப்படின்றத பற்றி பார்த்துக்கோங்க. அதாவது மேஷத்தில் சனி இருந்தால் சனி நீசம் பெறும். கூடவே வந்து நட்பு கிரகமான சுக்கிரன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நட்பு கிரகம் கூட இருந்ததுன்னா அது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணி விட்டுடும். ஆனால் நீசம் பெற்று அவருக்கு பகையாக இருக்கக்கூடிய செவ்வாய் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? ஒரே விஷயம்தான், நம்ம அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும் குறைந்த சம்பளத்துக்கு. வேலையில் பெரிய அங்கீகாரம் இருக்காது, வேலைக்கு போகிற இன்ட்ரெஸ்டே நமக்கு இருக்காது. ஃபஸ்ட்டு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ உழைக்கிறோம் நல்ல பேர் எதுவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறவங்க, அதாவது வியாபாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பணம் போட்டுகிட்டே இருப்போம். பணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஸ்னஸ் இழுத்துக்கிட்டே இருக்கும். வரவுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்ப வருமானங்கள் தான் நமக்கு வரும். இது எதனால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சனியும் செவ்வாயும் எப்படி பார்வை பார்க்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். பார்வை பார்க்கலைன்னா கூட இப்போ வந்து செவ்வாய் வீட்டில் போய் சனி இருக்குது, அதாவது விருச்சிகத்துலேயோ அப்படி இல்லைன்னா வந்து மேஷத்துலேயோ சனி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உண்டு. அதே வந்து பார்த்திங்கன்னா சனியும் செவ்வாயும் சேர்ந்து மகரத்தில் இருந்தாலும் அவ்வளோ ஈஸியாக வந்து நமக்கு தொழில் செய்தாலோ அப்படி இல்லை வேலை செய்தாலோ நமக்கு பெரிய அளவில் வந்து பெரிய பணவரவு அப்படின்றது கிடைக்காது. பணவரவு கிடைக்கலனாவே அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்கு வராது இல்லையா? பிஸ்னஸ் நல்லா பண்ணிக்கிட்டு இருப்போம், ஆனால் வருமானம் அப்படின்னு எதுவும் வராது. அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணோம், அந்த பிஸ்னஸ்க்காக நம்ம போகிறதையே வந்து கொஞ்சம் குறைச்சிப்போம். இந்த காரணங்கள்லாம் ஏன் நடக்குது? ஒரு சோம்பேறித்தனமான ஒரு எண்ணம் வரும் நமக்கு, கம்மன் வீட்லேயே இருக்கலாம், போனால் மட்டும் என்ன கிடைக்க போகுது அப்படின்னு. ஸோ சனி அமர்ந்திருக்கிற இடம் தான் ரொம்ப முக்கியம். ஏன் செவ்வாய் இருக்கும்பொழுது இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கத்திரிக்கோள் தன்மை கொண்ட ஒரு கிரகம். ஸோ சனி வந்து ஜீவனம், அது வந்து என்ன மாதிரி ஜீவனம் நம்ம பண்ணணும்னு நினச்சாலும் அதை வந்து செவ்வாய் என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விடும். ஸோ கட் பண்ணும்பொழுது நமக்கு அதிகமாக கிடைக்கிற இடத்துல இருந்து ரொம்ப சொற்பமான ஒரு பணம் கிடைக்கிது அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ சனி செவ்வாய் சேர்க்கைகள் நம்ம ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா வழிபாடுகள் மூலமாக அதில் இருந்து நம்ம வெளில வரலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு உண்டான ஒரு வழிபாடு, முருகர் வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். அதாவது கோவக்கார முருகராக இருக்கார் அப்படின்னும் பொழுது, முருகர்னாவே வந்து கோவக்காரன்னு சொல்லுவாங்க. அவர் மலை மேலே இருக்கிற முருகரை நம்ம வழிபாடு பண்ணக்கூடாது. அதாவது கடல் பக்கத்தில், அதாவது கடகத்தில் நீசம் பெறவர் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் கடல் பக்கத்தில் இருப்பார். ஸோ அந்த முருகர் வழிபாடு நம்ம பண்ணும்பொழுது சனிக்கு பாதிப்புகள் குறையும். இது ஒரு விஷயமா நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சனி பகவானுக்கு, அதாவது தொழில் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவ வழிபாடு. பைரவ வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். பைரவர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் போயிட்டு தான் இருக்கேன், அப்போ கூட எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லுவீங்க. நார்மலாகவே கோவிலுக்கு போகும்பொழுது இந்த மாதிரியான வேலை நிமித்தமாகவோ இல்லைன்னா தொழில் ரீதியாகவோ தடங்கல்கள் மேலே மேலே பார்க்குறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர்கிட்ட போகணும். அதாவது சனிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு தோதாகிற ஒரு கிழமையை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அந்த கிழமைகளை நீங்கள் போகும்பொழுது என்ன பண்ணணும்னா, தேங்காய் உடைச்சி அதில் விளக்கு போடுவாங்க. நீங்கள் கோவிலே போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அப்படி பார்க்கல அப்படின்போது ஒரு ரெண்டு அகல் எடுத்துக்கோங்க. தேங்காயை உடைச்சி அது மேலே நிற்க வைங்க. அதாவது நிற்கிறதுக்கு உண்டான விஷயமா இருக்கும் அது. அதில் வந்து சிகப்பு கலரில் திரி போடணும். நல்ல எண்ணெய், அதாவது இப்போ வந்து வாசனையெல்லாம் கலந்து கொடுக்குற எண்ணெயெல்லாம் உபயோகப்படுத்தக்கூடாது. பியோராக இருக்கணும். சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற மாதிரி பியோர் நல்லெண்ணெய் அதை தான் விடணும். அதுதான் சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரீத்தி கொடுக்கும். ஸோ அந்த நல்லெண்ணெய் விட்டு சிகப்பு கலரில் திரி வச்சு அந்த தேங்காய்க்கு ஒரு மூணு பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டதை மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றிட்டு அட்லீஸ்ட் பத்து நிமிஷம் அந்த இடத்துல நீங்கள் அந்த பைரவரை பார்த்துட்டு உட்காரணும். அது ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட இருந்து தான் அந்த கிரகத்தோட வீரியங்கள் குறைக்கப்படணும். நீங்கள் விளக்கேற்றிட்டு ரொம்ப வேகமாக ஓடி வந்துட்டீங்கன்னா அந்த வீரியங்கள் குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றிட்டு அந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஏதாவது ஒரு ஓரமாக போய் பைரவரை கண்ணெதிரில் பார்க்குற மாதிரி ஒரு ஓரமாக போய் உட்காந்துருங்க. பத்து நிமிஷம் டைம் வச்சுக்கோங்க. இப்படி உட்காரணும். இதை வந்து ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து பண்ணணும். முதல் ரெண்டு வாரம் மூணு வாரம் பண்ணும்பொழுதே உங்களுக்கு வந்து பணம் வர்றது, தொழில் முடக்கம் இதெல்லாம் நிவர்த்தியாக ஆரம்பிச்சிரும். ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒம்பது வாரத்துக்கு கரெக்டாக நீங்கள் பண்ணியாகணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பரிகாரங்கள் பண்ணும்பொழுது அந்த சனி செவ்வாய்க்கு உண்டான அந்த கிரக சேர்க்கை எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு கெட்டது பண்ணுச்சோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு திருப்பி கொடுக்கும் நல்ல விஷயங்களெல்லாம். இது வந்து நீங்கள் வந்து பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதாவது எப்பயுமே வந்து கிடைக்காது வராதுன்னு முடிவே பண்ணாதீங்க. சனி செவ்வாய் சேர்ந்துருக்கு ஒரு இடத்துலன்னா சேரலை எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஐந்தாம் பார்வையாவோ ஒன்பதாம் பார்வையாவோ நல்ல பார்வைகளில் சனியும் செவ்வாயும் பார்த்து கொள்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்துருக்கு அப்படின்னா என்ன நடக்கும்? கோபக்கார மனைவி அமையும், அதாவது ஆண்களுக்கு. இதே வந்து செவ்வாய் வந்து சனியோடு சேர்ந்துருக்கு, சனி செவ்வாய் சேர்ந்துருக்கு ஒரு பெண்ணோட கட்டத்தில், சுக்கிரன் வேற ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கணவனுக்கு சரியான வேலை கிடைக்காது. இப்படி தான் வரும். அதாவது கணவனுக்கு சனியால் தொந்தரவுன்னா ஜீவனம் அதை நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைச்சிக்கிட்டே வரும். ஸோ எப்பயுமே பணத்துக்காக ஏங்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் சொன்ன இந்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் ரொம்ப சாதாரண பரிகாரம் தானே அப்படின்னு நினச்சிப்பீங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது வாரங்கள் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக போயிடும் நமக்கு. ஒன்பது வாரங்கள் செஞ்சுட்டு இதுக்குண்டான மொத்த பலன்களை நீங்கள் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி முருக வழிபாடு, நீங்கள் திருச்செந்தூர் போகணும் அப்படின்லாம் அவசரம் இல்லை. சிலருக்கு வந்து அவங்க குலதெய்வமாகவே அமைஞ்சிருப்பாங்க. ஆனால் திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சுவாமி படங்கள் விற்கிற கடையில் நீங்கள் படமாக வாங்கிட்டு அவருக்கு நீங்கள் வந்து விளக்கேற்றணும். அந்த விளக்கில் என்ன போடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றுங்க. முருகனுக்குன்னு போடும்போது நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது. அந்த சிகப்பு கலர் திரியை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நெய் தீபத்துக்குள்ளே முழு துவரை இருக்கு இல்லைங்களா, அது சிகப்பு கலரில் இருக்கும். நம்ம துவரம் பருப்பு சாம்பாருக்கெலாம் யூஸ் பண்ணுறது தான் முழு துவரை. அதில் ஒரு நாலு நாலு பயிர் போட்டுடுங்க. போட்டுட்டு அந்த விளக்கு ஏற்றுங்க. இப்படி ஏற்றும் பொழுது செவ்வாயோட தன்மை, அது என்ன மாதிரியான கிரக பார்வைகள் இருந்தாலும் நம்ம கட்டத்துக்கு உண்டானது, அது யார் விளக்கு ஏற்றுறாங்களோ அவங்களுக்கு செவ்வாயால் தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் நல்ல, அதாவது நல்ல மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்கும். துவரை தானமாக கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. துவரை தானம் கொடுக்கறது உங்களுடைய பர்சனல் விஷயம், அதை நீங்கள் தானமாக செஞ்சுக்கலாம். அதாவது செலவை இழுத்து விடுற மாதிரி விஷயங்கள் எதையும் நான் பண்ணுறதே கிடையாது. சிம்பிளான விஷயங்கள் செய்து நமக்கு நன்மையை எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கண்ணோட்டம். ஸோ இதில் ஒரு ஐந்து பயிரும் அதில் ஒரு ஐந்து பயிர், அதாவது இரண்டு விளக்குகள் தான் ஏற்றணும், ஒத்த விளக்கு ஏற்றக்கூடாது. இந்த காரணத்தினால ஒரு அகல் விளக்கு புதுசாக வாங்கிக்கோங்க. புதுசாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. சிகப்பு திரி இருக்கட்டும், அதில் வந்து நெய் விட்டுக்கோங்க. அந்த நெய்யில் வந்து அஞ்சு துவரை போட்டுக்கோங்க. அந்த இன்னொரு விளக்குலையும் அஞ்சு துவரை போட்டுக்கோங்க. தீபம் ஏற்றுங்க. ஏற்றி வந்து செவ்வாய்க்கிழமைகளை குரு ஹோரை வர்ற அந்த நேரமாக பார்த்து ஏற்றுங்க. ஹோரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஹோரை எந்த டைமுக்கு வந்தால் கேலண்டர்லேயே பின்னாடி போட்டிருப்பாங்க, அந்த நேரத்தில் ஏற்றலாம். அதுக்குண்டான நேரம் இல்லைன்னா காலை நேரத்தில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையாகவே வரும், அந்த சமயத்துலேயே கூட ஏற்றிக்கோங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். அதாவது சனிக்குண்டான அந்த இதையும் பண்ணிடணும், பைரவ வழிபாடையும் பண்ணிடணும், செவ்வாய்க்குண்டான இந்த வழிபாடும் பண்ணணும். இதை ரெண்டும் செஞ்சதுக்கப்புறமா பல வருஷமாக எனக்கு தொழில் ரீதியான விஷயம், வேலை ரீதியான விஷயம் தடங்கள்லேயே போய்கிட்டு இருக்கு, இப்போ வரைக்கும் அந்த விஷயம் ஒரு முடிவுக்கே வரலை, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஏதோ கொஞ்சம் வருமானம் வந்தது, அதுக்கப்புறம் அப்படியே ஆஃப் ஆயிருச்சு இப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொன்ன இந்த பரிகாரங்கள் செய்து பாருங்கள். செஞ்சதுக்கு அப்புறமா பலன்கள் வந்து கை மேலே பலன் கிடைக்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ தொழில் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க சுக்கிர தன்மைகளை அதிகப்படுத்தணும். ஸோ சுக்கிரன் தான் வரவுக்கு வந்து அதிகமாக ஹெல்ப் பண்ணுவார். அப்படிங்கிற காரணத்தினால வெண்மையான ஆடைகளை உபயோகப்படுத்துங்க. கருப்பு நிறமோ சிகப்பு நிறமோ உபயோகப்படுத்தாதீங்க. அதாவது இந்த கிரக சேர்க்கைகள் இருக்கிறவங்க, நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி தடங்கல் பிரச்சனைகள் இருக்கிறவங்க வெண்மையான ஆடைகளை உபயோகப்படுத்துங்க. நெத்திக்கு திருநீர் வச்சுக்கோங்க, நல்ல பர்ஃப்யூம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரியாக உங்களை ப்ரெசன்டபுளாக வச்சுக்கும் பொழுது தான் அந்த பிஸ்னஸாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் நல்ல ஒரு லுக்கு உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் வந்து சுக்கிரனை வந்து வர வச்சு கொடுக்கறதுக்கு உண்டான விஷயமும் பண்ணி கொடுக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இப்போ வழிபாடுகள் சொல்லியிருக்கேன். தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சில தானங்கள் நம்ம வந்து முடிஞ்சால் சிலருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது முக்கியமாக வேணும். மாதத்துலேயோ ஏதாவது ஒரு நாட்களில் சனிக்கிழமைகளில் வந்து யாருக்காவது உணவு வாங்கி கொடுங்க.
ஒரு ரெண்டு பேருக்காவது ஒரு தயிர் சாதம் பொட்டலமாவது வாங்கி கொடுங்க. இந்த பழக்கமும் வச்சுக்கோங்க. இந்த பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் தேக்கத்தை வந்து உடனுக்குடன் சரி பண்ணி கொடுக்கும். ரொம்ப நாள் வராத ஒரு இடத்துலேருந்து பணம் வரணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த வழிபாடுகளும் இந்த உணவு தானம் பண்ணும்பொழுது டக்குன்னு வரதை நீங்கள் உணரலாம். இதை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எறும்புக்கு சர்க்கரை போடணும் அப்படின்னு ஒரு தானம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் தொல்லை இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கும் தொந்தரவாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல, அதாவது ஒதுக்குப்புறமாக இருக்குது, ஒரு மரம் இருக்குது, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எறும்புகள் இருக்கும். அந்த இடத்துல போய் லேசாக கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு போகிற பழக்கம் வச்சுக்கோங்க. இப்போ எறும்பு சர்க்கரை சாப்பிட்றதுனால என்ன கிடைக்கும்னா கோடான கூடிய நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நாய்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நாய்களுக்கு வந்து அந்த பிஸ்கட் ஏதாவது வாங்கி போடுற பழக்கத்தையும் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பழக்கம், அதாவது எறும்புக்கு போடுற அந்த சர்க்கரையும் நாய்க்கு போடுற அந்த பிஸ்கெட்டும் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கு உண்டான விஷயமும் செவ்வாய்க்கு உண்டான விஷயத்தையும் நம்ம தீர்த்துடுறோம். இதை ஒரு கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் பண்ணிட்டு விடுறதில்லை. நமக்கு நேரம் கிடைக்கிற காலத்துலலாம் இதை நீங்கள் பண்ணுங்க. இதை பண்ணும்பொழுது ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். இதை நீங்கள் பண்ணும்பொழுது அபரிவிதமான பலன்கள் உங்களை வந்து அடையும். ஒரு மாதம் தொடர்ந்து ட்ரை பண்ணும்பொழுதே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த வேலையில் வந்து ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துக்கு வியாபாரத்துக்குன்னு யாருமே வரலை அப்படின்னு நினைப்பீங்க. ஈ மொக்கிற மாதிரி ஆட்கள் வருவாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பண்ணும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கடை வச்சிருக்கிறவங்க முதல்ல கடை திறந்த உடனே ஏதாவது சாப்பிட்ற மாதிரி பண்டங்களை கடைக்கு எதிரில், அதாவது மிச்சர் மாதிரியோ பிஸ்கட் மாதிரியோ உடச்சி வாசலில் போடுவாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த காக்காய்கள் வந்து சாப்பிட்டுட்டு போகும். அப்படி சாப்பிடும்போது சனிக்குண்டான பிரீத்தி தான் அவங்க பண்ணுறது. இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போ கடை வச்சிருக்கவங்களுக்காக தனிப்பட்டு நான் சொல்லலைங்கிறதுனால நான் வந்து பொதுவான விஷயமா சொல்லியிருக்கேன். தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், போகிற போக்கில் இதெல்லாம் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த காக்காய்கள் வந்து அதை சாப்பிட்டுட்டு போகும்போது நிறைய அதே மாதிரியே அது காக்கா கரைஞ்சிக்கிட்டே நிறைய பேரை வர வைக்கும் இல்லையா, அந்த மாதிரி கூட்டம் சேரும் அப்படின்ற காரணத்துக்காக தான் அந்த காலத்தில் பெரிய மனுஷங்களும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மளிகை கடைக்காரங்கெல்லாம் இது ஒரு முக்கியமான விஷயமாவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்தாபனத்துக்கு ஆட்களை வர வைக்கிறது அப்படின்போது ஜீவராசிகள் தான் ரொம்ப முக்கியமாக அதுக்கு பங்கு வகிக்குது. ஸோ நான் சொன்ன இந்த பரிகாரங்கள்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக பண்ணுங்க. இதை பண்ணும்பொழுது பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்ச பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை மறக்க வேண்டாம். அதே மாதிரி சுக்கிரத்தனமான விஷயங்கள் நான் யூஸ் பண்ண சொன்ன மாதிரி வெள்ளை ஆடைகளை உபயோகப்படுத்துங்க. நெத்திக்கு விபூதி வச்சுக்கோங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்ட அந்த சிகப்பு உடைகளோ கருப்பு உடைகளோ கலந்த மாதிரி உடைகள்லாம் வந்து அதிகமாக உபயோகப்படுத்தாதீங்க. இப்போ கருப்பு ஆடைகளை உபயோகப்படுத்தும் போது தொழில் தேக்கம் ஏற்படும். சிகப்பு ஆடைகளை உபயோகப்படுத்தும் போது ரொம்ப கோபதாபங்கள்லாம் வந்து வரதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த சேர்க்கை இருக்கிறவங்க சுக்கிரத்தனமான ஆடைகளை உபயோகப்படுத்தணும். இதை படுத்தும் பொழுது அந்த தொழில் தேக்கத்துலேருந்து ஈஸியாக வெளில வரலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தொழில் தடை, வேலை தடை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏன் நடக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு விளக்கத்தோட பரிகாரத்தோட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.